அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இந்த காணொளியில் நாம் பார்க்க போவது அன்னை ஸ்ரீ சியாமளா தேவியின் வழிபாட்டு முறைகளின் சில துளிகளாகும்.
இந்த மந்திரமும் அதன் பலன்களும்ங்கிற தொகுப்புடைய மற்ற காணொளிகளை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் போட்டு வச்சுருக்கேன். தயவு செய்து அதை போய் பாருங்கள். மேலும் மந்திரங்களும் ஸ்தோத்திரங்களும்ங்கிற பிளேலிஸ்ட் ஒன்று கிரியேட் பண்ணி வச்சுருக்கேன். அதுலேயும் நீங்கள் போய் மற்ற மந்திரங்கள் ஸ்தோத்திரங்களை பார்க்கலாம். சரி வாங்க, இன்னியோட காணொளியில் எந்த மந்திரத்தை பார்க்க போகிறோம் என்று பார்க்கலாம்.
ஸ்ரீ வித்யா. ஸ்ரீ வித்யை என்பது ஒரு பெரும் ஆழ்கடலாகும். நிறைய பேர் நம்ம வீட்டில் மகாமேரு வழிபாடு செய்வதுண்டு. இந்த மகாமேருவை வைத்து வழிபாடு செய்பவர்களுக்கு இந்த மகாமேரு பீடம் என்பது அன்னையின் வசிப்பு இருப்பிடம் என்பது தெரியுமா? நம்ம வீட்டில் மகாமேரு வச்சு வழிபட்டாலே எந்த அம்பிகை தெய்வத்தை வேண்டுமானாலும் அந்த மகாமேருவில் ஆவாகனம் செய்து வழிபட்டால் அந்த சக்தியின் பலம் மிக மிக அதிகமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த மகாமேரு மற்றும் ஸ்ரீவித்யை வழிபாட்டில் முக்கியமாக வணங்கக்கூடிய தெய்வங்கள் உண்டு. அந்த தெய்வங்களை நாம் வழிபட்டால்தான் அந்த ஸ்ரீவித்யை என்ற அந்த வழிபாட்டின் முறை முழுமை அடையும் என்று சொல்லப்படுகிறது. அப்படியாவது விநாயகர் அல்லது விநாயகி, சியாமளா அன்னை, varahi தேவி, லலிதா திரிபுர சுந்தரி, பராபட்டாரிகாயை என்னும் இந்த தெய்வங்களை முறைப்படி அந்தந்த நேரத்துக்கு உரிய வழிபாட்டை செய்து வந்தால் மகாமேரு என்னும் அந்த சக்கர வழிபாடு ஸ்ரீ வித்யை நோக்கி போகும் வண்ணம் உங்களை அழைத்துச் செல்லும். இந்த ஸ்ரீ வித்யா பூஜையின் வழிபாட்டில் சியாமளா தேவி பூஜையும் ஒன்றாகும். நாம் கொண்டாடும் நவராத்திரிகளில் Shyamala Navarathri என்பதும் ஒன்றாகும். இந்த சியாமளா தேவி என்ற அன்னை ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரியின் மந்திரினி ஆவாள். எப்படி varahi அன்னை ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரிக்கு படைத்தலைவியாக நிற்கிறாளோ, அதேபோல் அன்னை ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரிக்கு ஒரு மதிநுட்பமான மந்திரினி தேவை அல்லவா? அந்த மந்திரினி வேலையை இந்த சியாமளா அன்னையை செய்கிறாள் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது.
அதாவது அன்னை ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரிக்கு தேவையான ஆலோசனைகளை கொடுக்க வல்ல புத்தி கூர்மை உள்ள சியாமளா அன்னையை இந்த மந்திரினி பதவிக்கு உரியவள் ஆவாள். இந்த சியாமளா அன்னையை மாதங்கி என்ற வடிவிலும் வணங்குவதுண்டு. மாதங்கி என்பவள் தசமஹாவித்யா எனப்படும் 10 தந்திர தெய்வங்களில் ஒருத்தியாவாள். இவர் பார்வதியின் ஆங்கார அம்சமாக கருதப்படுகிறார். மாதங்கி என்பவர் சைவ சமய கடவுளான சிவபெருமானின் மனைவி ஆவார். இவர் மதங்க முனிவரின் மகளாக பிறப்பெடுத்தவர் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் மாதங்கி சரஸ்வதியின் தாந்திரீக வடிவமாக கருதப்படுகிறாள் என்றும் சொல்லப்படுகிறது. சரஸ்வதியைப் போலவே மாதங்கியும் பேச்சு, இசை, அறிவு மற்றும் கலைகளுக்கு அதிபதி ஆவார். அமானுஷ்ய சக்திகளை பெறுவதற்கு, குறிப்பாக எதிரிகளின் மீதுள்ள கட்டுப்பாட்டை நம் வசம் வைத்துக் கொள்வதற்கும் மக்களை தன்னிடம் ஈர்ப்பதற்கும் கலைகளில் தேர்ச்சி பெறுவதற்கும் உயர்ந்த அறிவை பெறுவதற்கும் இந்த மாதங்கி அன்னையை வழிபடுவார்கள். இவளையே ராஜ மாதங்கி என்றும் சொல்வார்கள். நாம் இன்று பேசிக்கொண்டிருக்கும் சியாமளா அன்னையை மாதங்கி, ராஜ மாதங்கி வடிவிலும் வணங்குவதுண்டு. சரி, இந்த சியாமளா அன்னையை வணங்கும் நமக்கு இந்த அன்னை என்ன கொடுப்பாள்? மடியில் கிளியை வைத்துக்கொண்டு கைகளில் வீணையை மீட்டிக்கொண்டு பக்தனுக்கு நல்ல புத்தியை தந்து ராஜபோகத்தையும் தருகிறவளே இந்த சியாமளா தேவி ஆவாள். மகாகவி காளிதாசனை நாம் யாரும் அறியாதவர்கள் கிடையாது. கல்வி அறிவே இல்லாது மாடு மேய்த்த பாமரனாக விளங்கிய காளிதாசன் காளி மாதாவின் பெரும் கருணையினால் மகாகவியானார். இவர் இயற்றிய ஷியாமளா தண்டகம் என்ற ஒரு காவியம், ஸ்தோத்திரம் உண்டு. அந்த ஷியாமளா தண்டகம் என்ற ஸ்தோத்திரத்திலிருந்து அன்னை ஷியாமளா தேவியின் அருளை எல்லோரும் பெற வேண்டும் என்பதற்காகவே இதனை அவர் இயற்றினார். அதிலிருந்து சில துளிகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். மாணிக்க வீணா முபலாயந்திம் மதாலசாம் மஞ்சுள வாக்விலாசாம் மகேந்திர நீலத்யுதி கோமலாங்கிம் மாதங்க கன்யாம் சததம் ஸ்மராமிம். மாணிக்க வீணையை மீட்டிக்கொண்டு இருப்பவளும் இளமையானவளும் இனிய சொல்லாற்றல் உடையவளும் நீலத் திருமேனி கொண்டவளும் மதங்க முனிவரின் மகளுமான சியாமளா தேவியை எப்போதும் வணங்குகிறோம் என்பதே இதன் பொருளாகும். சியாமளா அன்னையின் பூஜையை ஆரம்பிக்க இதனை நீங்கள் தியான ஸ்தோத்திரமாக வரிகளாக பயன்படுத்தி கண்களை மூடி அன்னையின் திருவுருவத்தை கண்களில் கண்டு பூஜையை ஆரம்பிக்கலாம். மாதா மரகத ஷியாமா மாதங்கி மதசாலினி
குர்யாத் கடாக்ஷம்
கல்யாணி கதம்பவன வாசினி ஜெய மாதங்கதனயே ஜெய நீலோத்பலத்யுதே ஜெய சங்கீத ரசிகே ஜெய லீலா சுகப்பிரியா. இந்த ஸ்லோகத்தை சொல்லி வந்தால் புத்தி கூர்மை இல்லாதவரும் புத்திமான் ஆவான். புவி அரசுக்கு நிகரான சரியாசனம் கிட்டும். காளிதாசன் ஷியாமளா தேவியை மாதங்கியாக, ராஜமாதங்கியாக வழிபட்டார். இந்த அம்பாளின் மடியில் கிளி இருக்கும் என்று முன்பே சொன்னேன். இது சர்வ கலைகளின் ஸ்வரூபமாகும். ஸ்ரீவித்யா தியானமும் பூஜையும் சித்தி பெற வேண்டுமென்றால் இவள் தயவு நிச்சயம் நமக்கு தேவை. மேலும் நான் சொன்னது போல ஸ்ரீவித்யை அல்லது மகாமேருவை வைத்து வீட்டில் வழிபடுபவர்கள் சியாமளா அன்னையையும் வழிபடுவது சாலச் சிறந்தது, உத்தமமும் ஆனது. இந்த சியாமளா அன்னையின் காயத்ரி மந்திரமானது ஐம் சுகப்பிரியாய வித்மஹே க்ளீம் காமேஸ்வரியை தீமஹே தன்னோ சியாமளா பிரச்சோதயாத். இந்த தாய்க்குரிய இன்னும் பல காயத்ரி மந்திரங்களும் உண்டு. ஏனெனில் நான் இங்கு உங்களுக்கு சுலபமாக சியாமளா அன்னையின் பூஜையை செய்வதற்காகவே சுலபமான மந்திரங்களையும் ஸ்தோத்திரங்களையும் இங்கு குறிப்பிட்டுள்ளேன். இப்போ நான் சொன்ன ஸ்தோத்திரங்களும் மந்திரங்களையும் நீங்கள் பயன்படுத்தலாம். மேலும் நான் குறிப்பிட்ட மாதிரி சியாமளா தண்டகம் என்ற இந்த காளிதாசன் இயற்றிய ஸ்தோத்திரத்தை முழுமையாக படிக்க முடியாதவர்கள் பின்வரும் இந்த 4 வரிகளை சொல்லி அன்னையை தியானிக்கலாம். சதுர்புஜே சந்திரகலாவதம்சே குஜோன்னதே
குங்குமராகசோனே புன்ரேக்ஷ
பாசாங்குச புஷ்பபாண ஹஸ்தே நமஸ்தே ஜெகதேகமாத.
இதை சொல்லிவிட்டு மிகவும் எளிய முறையில் கூட இந்த அம்பாளை நீங்கள் பூஜை செய்ய விரும்பினால் இந்த நாம மந்திரங்களால் வெள்ளை தாமரை பூவினால் அர்ச்சிப்பது நல்லது. வெள்ளை தாமரை கிடைக்கவில்லை என்றால் மல்லிகை புஷ்பமோ அல்லது ஏதேனும் வெள்ளை மலர்கள் கொண்டு பூஜைக்கு உரிய மலர்களை கொண்டு இந்நாமங்களை திருநாமங்களை சொல்லி நீங்கள் அவளை அர்ச்சிக்கலாம். அந்த 16 திருநாமங்கள் என்னவென்று இப்பொழுது பார்ப்போம். ஓம் சங்கீத யோகின்யை நம, ஓம் ஷியாமளா தேவியை நம, ஓம் ஷியாமா சரஸ்வத்யை நம, ஓம் மந்திரநாயகியே நம, ஓம் மந்திரிண்யை நம, ஓம் த்ரிநேத்ரணீ நம, ஓம் பிராணரக்ஷிணீ நம, ஓம் சுகப்பிரியாயை நம, ஓம் வீணா சக்தியை நம,
ஓம் வைணீகி சக்தியை நம,
ஓம் முத்ரிணீ சக்தியை நம, ஓம் நீபப்ரியா சக்தியை நம, ஓம் கதம்பேசி சக்தியை நம, ஓம் பிரியகப்ரியா சக்தியை நம, ஓம் கதம்பவனவாசின்யை நம, ஓம் சுத்தஹிருதய வாசனியை நம. முழு மனதுடன் இந்த ஷியாமளா தேவியின் நாமாவளி மந்திரத்தை ஜபித்து வந்தால் உங்களது எல்லா நியாயமான விருப்பங்களும் பூர்த்தியாகும். ஆயுளும் ஆரோக்கியமும் பெருகும். செய்யும் செயல்கள் சித்தியாகும். ஜுவரங்கள் சூல நோய்கள் நெருங்காது, தீமைகள் நெருங்காது. சர்வ ஜனங்களும் உங்களிடம் வசியமாவார்கள். அரசாங்க வெகுமதி கிடைக்கும். குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். துக்கம், சோம்பல், பயம் அனைத்தும் விலகும். மேலும் ஷியாமளா அன்னையை நீங்கள் தியானித்தால் அன்னை மகாலட்சுமியின் கடாட்சமும் அவளது செல்வ வளமும் உங்களுக்கு என்றென்றும் கிடைத்து கொண்டே இருக்கும். இந்த ஸ்ரீ வித்யை என்பது ஒரு பெரும் ஆழ்கடல் என்று நான் சொன்னேன். நம்மள நிறைய பேர் varahi அம்மனை பற்றி நிறைய பேசியிருக்கோம். நான் சொன்னது போல இந்த ஸ்ரீ வித்யை என்பதை ஒவ்வொரு படிகளாக நாம் கடந்து செல்ல வேண்டும். அந்த படிநிலைகளை நாம் கடப்பதற்கு விநாயகர் அல்லது விநாயகி அல்லது வித்யா கணபதி என்று சொல்வார்கள். ஷியாமளா அன்னை, varahi அன்னை, லலிதா திரிபுர சுந்தரி பராபட்டாரிகாயே, இந்த தேவியரின் படிநிலைகளை நாம் தொட வேண்டும், பூஜைகள் செய்ய வேண்டும், அவர்களது ஆசீர்வாதங்களை பெற வேண்டும். அதுவே நம்மை இந்த ஸ்ரீவித்யை என்னும் இந்த படிநிலைகளை மேல் நோக்கி கடந்து செல்ல உதவும். இது ஒரு குரு மூலியமாக நீங்கள் கற்றுக்கொள்வது இன்னும் சாலச் சிறந்தது. அந்த குரு சரியான குருவாக இருக்க வேண்டும். ஏன்னா நிறைய விஷயங்களை போட்டு நம்ம குழப்புறவங்களே நிறையா பேர் இங்கே இருக்காங்க. என்ன கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இந்த அன்னையின் வழிபாடு உங்களுக்கு முழுமையாக நீங்கள் பெற்றுக்கொள்ள ஆசைப்பட்டால், நீங்கள் நம்பும் varahi அன்னையாக இருக்கட்டும், லலிதா திரிபுர சுந்தரி அன்னையாக இருக்கட்டும், அல்லது சியாமளா அன்னை விநாயகராக கூட இருக்கலாம். இவர்களை தொழுது எனக்காக குருவாக வந்து இந்த ஸ்ரீவித்தியை நான் கற்றுக்கொள்ள வழிகாட்டுவாய் தாயே என்று கேளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வழி பிறக்கும். நான் வழிபடுகின்ற இந்த அன்னைமார்களின் திருப்பாதங்களை தொட்டு ஏதோ என்னால் முடிந்த ஒரு சிறு துளிகளை சியாமளா அன்னையை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். இதையே ஒரு ஆரம்ப நிலை வழிபாட்டாக நீங்கள் சியாமளா அன்னையின் திருப்பாதத்தை பற்றி கொள்ள உதவும் என்று நம்பி இந்த காணொளியை முடித்துக் கொள்கிறேன். மேலும் இன்னொரு காணொளியில் மற்ற மந்திரங்களோடு உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.